உள்ளுக்குள்ளே பயம் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும் ஆண் மனசுல. ஏன்னா என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன ஆக போகுது நம்ம லைஃப்ல, நம்ம கூட ஒரு பொண்ணு இருக்கு, நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்கு, வாழ்க்கையில எப்படி வீடு கட்டுறோமா, அது பண்றோமா, பணம் பத்துமா, இப்படின்ற ஒரு பயத்திலேயே அவன் ஸ்ட்ரெஸ் ஆகுறான். அவங்க வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இமோஷன் ஆகக்கூடியது அவங்களுக்கு தான். மேபி அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருக்கலாம், but they are very emotionally vulnerable. And அவங்க சொன்னாங்க ரொம்ப ஃப்ரீ மைண்டா இருக்காங்க பெண் ஆண்கள்லாம் வந்து எவ்ரி எதுவுமே டேக் it ஈஸின்னு எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஃப்ரீ மைண்டா இருக்கிறது அப்படின்றதே ஆண்களுக்கு இல்ல. அது வேணா வெளித்தோற்றமா இருக்கலாம், but they're very stress.
ஆரம்ப கட்டத்துல அவன் ஜாலியா தான் இருக்கான், அவனுக்கு இந்த பயம்லாம் கிடையாது. ஒரு லைஃப்ல எல்லாருக்கும் ஒரு you turn இருக்கு. அந்த you turn டயத்துல மட்டும் அவன் அந்த பேஸ கிராஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் திரும்பவும் பழைய பாதைக்கு தான் போயிடுவான்.
Predominantly he is happy.
அவன் ஹாப்பியா இருக்கான் அப்படிங்கிறது ஒரு மாயை. அவன் ஹாப்பியா தன்னை காமிச்சுக்கிறான், அவன் ஹாப்பியா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறான். அதை வந்து நம்ம மாஸ்க் என்ன வேணா சொல்லலாம். இப்ப எனக்கு என்னன்னா, என் மூட் அவுட் அப்படின்னா என்னால 5 ஹவர்ஸ் வரை அந்த மூட் அவுட்ல நான் இருக்க முடியும். I personally feel man knows the art of living, the temporary living. அந்த ஆர்ட் ஆஃப் டெம்பரரி லிவிங் வந்து ஆணுக்கு வந்து பெண்ணை விட ஹீஸ் பிளஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இங்க இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், இங்க இருந்து இங்க இறங்கின உடனே அவன் அந்த ஸ்டேஜ்ல என்னவோ, it doesn't mean that he let out everything and he just moving on to a new thing. He just pass it, he break it, he put a pause there and he goes there and again he comes back to the stage. இதே பொண்ணுன்னா காலையில சண்டை போட்டா ஈவினிங் 9 மணி வரைக்கும் வர வரைக்கும் எங்களுக்கு அந்த தாட் உள்ள இருந்துகிட்டே இருக்கும், அந்த நமிச்சல் இருந்துட்டே இருக்கும். ஆனா அப்படி இருக்க மாட்டாங்க.